Sri Lanka will call Platinum One a landmark. Only seventy will call it home. Because the address and where you live matters. Platinum One, the finest address in Colombo.
இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள அமெரிக்க ராஜாங்க திணைக்களத்தின் சர்வதேச குற்றவியல் நீதிக்கான படியகத்தில் போர் குற்ற விவகாரங்களை கையாளும் விசேட தூதுவர் ஸ்டீபன் ஜே ரெப் இன்று யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொண்டிருந்தார்.
யாழ்ப்பாணத்திற்கு இன்று காலை விஜயம் செய்த ஸ்டீபன் ஜே ரெப் உள்ளிட்ட குழுவினர் முதலில் யாழ் மறைமாவட்ட ஆயர் தோமஸ் சவுந்தரநாயகம் ஆண்டகை மற்றும் மன்னார் மறைமாவட்ட ஆயர் ராயப்பு ஜோசப் ஆண்டகை ஆகியோரை சந்தித்து பேசியுள்ளனர். இந்த சந்திப்பு யாழ் ஆயர் இல்லத்தில் நடைபெற்றது.
Yes. Prevent us from making our appointments. We we landed, had no cars, so we got.
போருக்கும் புற பிற்பாடாக இருக்கக்கூடிய காரியங்களை நேர்ம மனத்தோடு எதிர்கொள்றதுக்கு நம்முடைய அரசு தயாராக இருந்தால் தான் உண்மையாக ஒரு மற்றது எங்களுடைய இன அழிப்பை, இனத்தை, இன மக்களுடைய அடையாளத்தையும் அவர்களுடைய இருக்கையையும் இல்லாத ஒழிக்கிறதுக்கு செய்யப்பட அனைத்து காரியங்கள், காணிகளை அபகரிக்கிறது, குடியேற்றங்கள் கட்டாயப்படுத்த அரசாங்கத்தினால கட்டாயப்படுத்தப்பட்ட அந்த அரசு அரசாங்கத்தினால உதவி செய்யப்பட்டு கொண்டு வந்த குடியேற்றங்கள் எங்களுடைய tamil அரசியலை அரசியலை ஒரு வாக்கு அமைப்பை தளம்பல் நிலை கொண்டு வரதுக்கான நோக்கத்தோடு குடியேற்றங்கள் நடைபெறுகின்றது. அது அதை நாங்கள் அது செய்ய வேணாம்னு சொல்கிறோம். ஐம்பத்தாறாம் ஆண்டோடுக்கு அதான் சொல்லி கொண்டு வர்றது. மற்றது இப்படியாக இந்த ஆமியை இவ்வளோ தொகையில் இங்கே வச்சிருக்க வேண்டிய போர் முடிஞ்சது. நாங்கள் ஒரு சிவிலியன் வாழ்வுக்கு, அதாவது வந்து ஒரு சிவில் நிர்வாகம் வர வேணும், சிவில் வாழ்க்கை எங்களுக்கு கிடைக்கணும், போர் முடிஞ்சது என்று நாங்கள் எதிர்பார்த்ததுதான். ஆனால் இங்கே எக்கச்சக்கமான ஆமியை எல்லா இடத்துலையும் வடகிழக்கில் இருக்கிறது. ஆகவே இப்படியான ஒரு சூழல் எங்களிடத்துல தொடர்ந்து கொண்டு இருக்கின்றது. அவை இவையெல்லாம் மாற்றம் பெற்று மாற்றம் பெற்று ஒரு நல்ல மனத்தை காட்டுகின்ற காலம் எப்போ முடியுமோ அன்றைக்குத்தான் தென்னாப்பிரிக்காவிலே நடந்த அந்த முறைமை, அதாவது ஒரு உண்மையும் நல்லிணக்கமும், உண்மையும் நல்லிணக்கமும் என்ற அந்த அந்த நிலைமையை உருவாக்கி அந்த நல்லிணக்கத்தை கொண்டு வர முடியும்.
அதன் பின்னர் சிவில் சமூக பிரதிநிதிகளையும் அவர் சந்தித்து யாழ்ப்பாணத்தின் தற்போதைய நிலைமை தொடர்பில் கலந்துரையாடியதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். இந்த சந்திப்புகளில் இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் மிச்சல் ஜே சிசன் உள்ளிட்ட சிலரும் கலந்து கொண்டிருந்தனர்.